யானை தங்களோட வயசை எப்படி கண்டுபிடிக்குதுன்னே தெரியாது. கரெக்டா பதினஞ்சு வயசை எட்டியதும் தங்களோட கூட்டத்துல இருந்து ஆண் யானைகளை தனியா வாழறதுக்கு விரட்டி அடிச்சிரும். ஏன்னா இந்த யானை கூட்டத்துல பெண் யானை தான் பாஸ். சீனியாரிட்டி பார்க்கப்பட்டு வயதான பெண் யானை தான் பதவிக்கு வரும். சராசரியா ஒரு யானையோட எடை நாலாயிரம் கிலோ இருக்கும். புதுசா பிறந்த ஒரு குட்டியோட எடை சுமாரா முப்பது குழந்தைகளோட எடையை ஒத்து இருக்கும். இவ்வளவு பெரிய உடம்பு வச்சுக்கிட்டு இந்த யானைகளால தண்ணியில மிதக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஆச்சரியத்தின் உச்சம். நீந்தும் போது யானை தன்னோட மிகப்பெரிய நுரையீரல்களால மிதக்கிற திறனை பெறுது. தும்பிக்கையை தண்ணிக்கு மேல நீட்டி சுவாசிக்கவும் செய்யுது. தண்ணியில மிதக்கும் போது யானையோட கால்களுக்கும் முட்டுகளுக்கும் நல்ல ஓய்வும் கிடைக்குது. ஒரு யானைக்கு தோலோட எடை மட்டுமே ஆயிரம் கிலோ இருக்கும். யானையோட தோல் மிகுந்த உணர்வு திறன் கொண்டது. இவ்வளவு பெரிய தோள்களை கொண்டிருந்தாலும், இவ்வளவு தடிமனான தோள்களை வச்சிருந்தாலும் ஒரு சின்ன ஈ அமர்வதை கூட யானைகளால கண்டுகொள்ள முடியும். யானைகளோட காதுகள் தான் யானைகளுக்கு விசிறிகள். யானைகளோட உடல் வெப்பம் அதிகமாகிற சமயத்துல எல்லாம் தன்னோட காதை அசைச்சு உடல்ல உள்ள வெப்பத்தை வெளியேற்றுது. உலக அளவுல அதிகமா கடத்தப்படுற சட்டவிரோத பொருட்கள்ல போதைப் பொருட்கள் முதல் இடத்துலயும் ஆயுத கடத்தல் இரண்டாவது இடத்துலயும் இருக்கு. ஆனா மூன்றாவது